மேஷ ராசிக்கு நல்ல நாள் மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சு வரை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அடங்கி வாசிக்கணும், சைலண்டா. இன்னும் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் எல்லாம் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா பாத்துக்கலாம் சார், எங்க போயிட்டு போதும், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பாத்துக்கலாம், எல்லாரும் அவங்கவுங்க லீவுல இருக்காங்க, பார்க்கலாம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கணும். எதுவும் பதில் சொல்லக்கூடாது. மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுல இருந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்டிங். மேஷத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். அதனால முக்கியமான ஏதோ சில வேலைகள்லாம் இருக்குன்னா அதை காலை நேரத்தில் செய்யலாம். காலை நேரமெல்லாம் நல்லா இருக்கு. ஏழு சந்திரன் வலுவாக, நாலுக்குடையவன் ஏழில் வலுவாக இருப்பதால் காலை பகுதி நன்றாக இருக்கிறது. அதனால உங்களுடைய முக்கியமான வேலைகள் பேச்சுவார்த்தை நடத்துவது, சந்திப்பது, வியாபார விஷயமாக யாரையாவது சந்தித்து பேசுவது, அல்லது சில பெரிய மனிதர்களை போய் சந்திக்க வேண்டும், அவங்கள்ட்ட ஏதோ ஒரு சில ஆப்ளிகேஷன், அப்படி ஆப்ளிகேஷனே இல்லைனாலும் சும்மா ஒரு கர்டசி கால் போய் தலையை காமிச்சிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் மார்னிங்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் விட்டுருங்க. இருபத்தெட்டு இருபத்தொன்பது ரெண்டு நாள் விட்டுருங்க. அப்புறம் யாரையா பார்க்கணும்னா முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி எல்லாம் போகலாம். இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து ஒரு ரெண்டரை நாள் சந்திராஷ்டமம், அவ்வளவுதான். அதுவும் ஒண்ணும் பெருசா அஃபெக்ட் பண்ணாது. ஏன் சொல்றேன்னா, எட்டாம் இடத்துக்கு சந்திரன் சென்றாலும் அது குருவால் பார்க்கப்படுகிறது இல்லையா? குரு பார்வையில் தான் இருக்க போகிறது. அதனால சந்திராஷ்டமம் ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சந்திராஷ்டமம் வரும்போது தான் எல்லாரும் பண விஷயத்துல கோட்டை விடுறாங்க. ரொம்ப வேண்டியவர், ஒரு நல்ல மனுஷர், அவர் ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு ஒரு பணம் கேட்கிறாரு, ஒரு அவசரத்துக்கு ஒரு அமௌண்ட் கேட்கிறாரு. சரி, அவர் எங்க போட போறாரு, கொடுத்துருவாருன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். பார்த்தா அந்த பணம் வரவே இல்லை. அப்புறம் என்ன ஆச்சுன்னு விசாரிச்சா அவர் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டார். இப்போ பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில அவர் இல்லை. அவர் இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு ஒரு செய்தி கிடைக்குதுன்னு வச்சு என்ன பண்ண முடியும்? அவர் போய் பழகினவர் உண்மையிலேயே கஷ்டப்படுறாரு, பணத்தை கொடுத்துட்டோம், திரும்பி வாங்க முடியல, என்ன பண்ண முடியும்? வேணும்னே ஒருத்த கொடுக்காம இருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது வேற எப்படியாவது சாம பேத தான தண்டம் எதுலயாவது இறங்கலாமாங்கிறது கூட யோசிக்கலாம். ஆனா ஐயோ பாவம் கஷ்டப்படுறாரு, நம்மள்ட்ட காசு வாங்கும்போது ஓரளவு சுமாரா இருந்தார், சரி கொடுத்துருவாருன்னு நினைச்சோம். நம்மள்ட்ட காசு வாங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப சுத்தமா ஆள் டவுனு, என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி எல்லாம் போய் நம்ம பணம் எங்கேயாவது மாட்டிக்குதுன்னா அது எப்ப கொடுத்தோம், எந்த டேட்ல கொடுத்தோம்னு கணக்கு போட்டு பார்த்தா அது கரெக்டா சந்திராஷ்டமத்தில் தான் கொண்டு போய் காசு கொடுத்துருப்போம். அது வரவே வராது. அதனால இந்த விஷயங்கள்லாம் ஜாகிரதையா இருக்கணும். அதுதான் சந்திராஷ்டமத்துக்கு நான் ஏன் வார்ன் பண்றேன்னு எல்லாரும் கேட்கறாங்க. சார், சந்திராஷ்டமத்தை பத்தி நீங்க ரொம்ப ஜாஸ்தி சொல்றீங்க, மிகைப்படுத்துறீங்க அப்படின்னு என்ன ஒரு சக நண்பர், அவரும் ஒரு ஒரு ஜோசியர் தான், அவர் கேட்டார், ரொம்ப நீங்க எக்ஸாஜரேட் பண்றீங்களே. நான் எக்ஸாஜரேட் பண்ணல சார், நடைமுறையில எனக்கு ஏற்பட்ட விஷயங்களை நான் பார்க்கிறேன். எப்பெல்லாம் தவறான முடிவு எடுத்தேங்கிறத நான் உட்காந்து கணக்கு போட்டு பார்த்தா கரெக்டா சந்திராஷ்டமத்தை தான் எடுத்திருக்கேன். அதனால யாம் பெற்ற துன்பம் பிறர் தரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி அட்வைஸ் பண்றேன். அதனால பண விஷயத்துல சந்திராஷ்டம நேரத்துல நீங்க கொஞ்சம் கடினமான மனதோடு கொஞ்சம் கஞ்சனாத கஞ்சத்தனமா இருக்கணும், வேற வழியே. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வலுவான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவது ஒரு யோகம். சந்திரனும் குருவும் எதிரெதிரே பார்த்துக் கொள்வதும் ஒரு நல்ல யோகம்தான். ஒரு சில கிரகங்கள் நன்மை செய்யும் விதத்திலே அமைந்திருப்பதால் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரிஷப ராசியிலே உள்ள பெண்கள் இன்றைய தினம் சற்று அதிகமாக செலவு செய்வார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவார்கள். ரெண்டு தரம் அடிச்சா தீந்து போயிடும். அந்த சென்ட்டை போய் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்குவாங்க. வீட்டுக்காருக்கு தான் தெரியும் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார். அவுட்டு காலி, அது திருண்டு பாட்டில். அந்த மாதிரி எல்லாம் ஆடம்பர செலவுகளிலே நாட்டம் கொள்ள வேண்டாம். பொருளாதார ரீதியான பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களிலே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா நடக்கும், வருமானம் நல்லா கிடைக்கும். பெரிய பெரிய தொகையெல்லாம் வாங்கவும் கொடுக்கவும் இப்பொழுது உங்களால் முடியும். அதே நேரத்திலே ஒரு சில விஷயங்களிலே சற்று சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். வருமானம் நிறைய வரும், செலவு நிறைய ஆகும். அதனால அதை கொஞ்சம் பார்த்து செலவு. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி புதன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுவதால் யோகம். ஐந்து குடைவன் ஒன்பதாம் இடத்திலே குரு பார்வை பெறுகிறது. ஐந்து குடைவனை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறது. மிதுன ராசிக்கு ஐந்து குடைவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்பொழுது குருவிற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறது. அதனால் குரு பார்வை பெறுகிறது. குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது மூன்று வீடுகளை பார்க்கும். தற்போது குரு இருக்கும் இடம் ரிஷபம். இந்த ரிஷபத்திற்கு ஒன்பதாம் இடம் மகரம். இந்த மகரத்திலே சுக்கிரன் இருக்கிறது. எனவே ஐந்து குடைவனை குரு பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. பதவி கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. மிதுன ராசியிலே உள்ள அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல சொந்த தொழில் பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை இன்னும் பெரிய அளவில் விருத்தி அடைய செய்ய வேண்டும். வியாபாரத்தை பெருக்க வேண்டும். வியாபாரத்தை எப்படியெல்லாம் பெரியதாக விரிவுபடுத்தலாம் என்பது பற்றிய ஆலோசனைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மனதிற்கு இதமளிக்கின்ற ஒன்றாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி நாலாம் இடத்திலே, நாலுக்குடையவன் ஏழாம் இடத்திலே, பத்துக்குடையவன் ராசியிலே, பத்துக்குடையவன் ராசியிலே, ராசி அதிபதி நாலிலே, நாலுக்குடையவன் ஏழிலே. இந்த ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறது, அதை குரு பார்க்கிறது. எனவே திருமண தடை விலகும். திருமண பேச்சுவார்த்தை நடத்தினால் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். மார்கழி மாதத்தில் ஜாதகம் வாங்கலாம், கொடுக்கலாம், ஜாதக பொருத்தம் பார்க்கலாம், பெண் பார்க்க செல்லலாம். Propose to bride, propose to groom, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி நேருக்கு நேரா பார்த்து பேசி அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அவங்க ரெண்டு பேரும் நேரில் பார்த்து பேசி பிடிச்ச பிறகுதான் பேரண்ட்ஸ் அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்கணும். இப்ப பெண் பார்க்க செல்வதற்கு ஏற்ற நேரம். சார் மார்கழி மாசமாச்சே சார். மார்கழியில ஒன்றும் கெடுதலே கிடையாது. யார் சொன்னா மார்கழியில பொண்ணு பார்க்க கூடாது? மார்கழியில தாலி கட்டக்கூடாது, அவ்வளவுதான்.
பாக்கி எல்லாம் பண்ணலாம். மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, சமையல் கான்ட்ராக்டருக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, புடவை வாங்குறதுல இருந்து எல்லாமே மார்கழியில பண்ணலாம். இப்போ நல்லா இருக்கு. கடகத்துக்கெல்லாம் இப்போ கிட்ட வந்தாச்சு. பேசுனீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். நேரம் கிட்ட வந்தாச்சு. அதனால திருமண வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நாள். பனிரெண்டு குடையவன் மூன்றாம் இடம் சென்றால் அது யோகம். எனவே நல்ல நாள். சுக்கிரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பத்துக்குடையவனான சுக்கிரன் இப்பொழுது குரு பார்வையில் இருப்பதால் தொழிலில் உள்ள தடைகள் எல்லாம் விலகும். அலுவலகத்திலே ஏற்பட்டுள்ள தடைகள் விலகும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக யாரேனும் ஏதாவது செய்து கொண்டிருந்தால் அவர்களெல்லாம் விலகி விடுவார்கள். இறைவனால் விலக்கப்படுவார்கள். எல்லா விதமான முட்டுக்கட்டையும் விலகி நிற்போம். உங்களுடைய வளர்ச்சி பாதை வெகு சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான வளர்ச்சியும் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். கௌரவ பதவிகள், ஹானரரி போஸ்ட் எல்லாம் இப்ப சில பேருக்கு கிடைக்கும். விசிட்டிங் கார்டுல பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். வேற ஒன்றும் அதுல பிரயோஜனம் இருக்காது. ஆனா அது ஒரு பந்தா. நான் பாரு இந்த இந்த கமிட்டியில எல்லாம் இருக்கேன், I am member of this committee அப்படின்னு பந்தாவா சொல்லிப்பாங்க சில பேர். கமிட்டியில ஒன்றும் பைசா எல்லாம் பிரயோஜனம் இருக்காது. கமிட்டி மீட்டிங் போனாக்க காஃபி டீ எல்லாம் கொடுத்து பிஸ்கெட் எல்லாம் கொடுப்பாங்க, கன்வென்ஸ் எல்லாம் ஒரு கவர்ல போட்டு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அது ஒரு ஒரு பெருமை சொசைட்டில சொல்லிக்கிறதுக்கு, நான் இந்த கமிட்டியில மெம்பர், இந்த கமிட்டியில மெம்பர், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கமிட்டி ரெண்டு மூணுல நான் மெம்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்குதான் அது. அந்த மாதிரி சில கௌரவ பதவிகள் இப்பொழுது கிடைக்கும். எனவே உங்களுடைய சமூக அந்தஸ்து உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும், நாலு பேருக்கு உங்களை தெரிய வரும், பிரபலமடைவீர்கள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. எட்டுக்குடையவன் பதினோராம் இடத்திலே நீச்சமடைந்ததே ஒரு நன்மை. அஷ்டமாதிபதி எப்பெல்லாம் நீச்சமாறுதோ அப்பெல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப அஷ்டமாதிபதி நீச்சம், அதனால நீங்க ஸ்ட்ராங்கு. ராசி அதிபதி குரு பார்வை வாங்குகிறது. எனவே நன்மைகள் சற்று அதிகமாக நடைபெறக்கூடிய நல்ல நேரம். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது பற்றிய ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பீர்கள். மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே உற்றார் உறவினர்கள் அன்பாக பழகுவார்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மதியம் வரையிலே சந்திரன் ராசியில் இருக்கிறது. நீங்க மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு உங்க ராசியை விட்டு சந்திரன் நகர்ந்து அடுத்த ராசிக்கு போகுது. அதுவரை சந்திரன் ராசியிலே இருக்கிறது. இன்றைய நாள் நல்ல நாள். துலா ராசி வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வருமானம் பல மடங்கு அதிகமாக வரும். நல்ல வருமானம் கிடைக்கும். திருப்தியா சம்பாதிப்பீங்க. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டீர்கள். தொட்டது துலங்கும். எதை செய்தாலும் அதை முழுமையாக செய்து முடிப்பீர்கள்.
முழுமையாக அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள், சந்தோஷமான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். எனவே இது ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல நாளாக விளங்குகிறது. ராசியிலே புதன், ஏழிலே குரு, இரண்டு சுபகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்றன. இன்று மதியம் ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு சந்திரனும் ராசிக்குள்ளே வந்து விடுகிறது. அதன் பிறகு குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் எல்லாம் ஏற்படுகின்றன இன்று மதியத்திலிருந்து. எனவே விருச்சிக ராசிக்கு இது ரொம்ப நல்ல நாள். நீங்க என்ன செஞ்சாலும் நல்லா நடக்கும். மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள், நல்ல தெம்பா இருப்பீங்க. மன அளவிலும் உடல் அளவிலும் அந்த தெம்பு அதிகரிக்கும். மனோபலம் தேகபலம் ரெண்டுமே ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எனவே இது ஒரு சிறப்பான நன்மைகள் நடைபெறும் நாள். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தந்தைக்கு யோகம். ஒன்பதுக்குடைய சந்திரன் ராசியிலே வந்து குருவால் பார்க்கப்படுவதால் தந்தையாருக்கு யோகம். எனவே உங்கள் தந்தை நன்றாக இருப்பார். விருச்சிக ராசிக்காரருடைய அப்பாவுக்கு யோகம். எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினம் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலே ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதவி உயர்வு கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு சற்று வலுவாக அதிகமாக காணப்படுகிறது. சுய தொழில் செய்பவர்களுக்கும் அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். ஏராளமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். கலகலப்பாக சிரித்து மகிழ்ந்து பேசக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்கும். பனிரெண்டு குடையவன் எட்டாம் இடம் சென்றதால் யோகம். பத்தாம் இடத்தையும் பத்து குடையவனையும் குரு பார்ப்பதால் யோகம். எனவே தொழில் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் குறிப்பிட்டு சொல்லும்படி சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. அது குருவால் பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்தையும் குரு பார்க்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானாதிபதி அப்படின்னா பதினொன்னு குடைவன். தனுசு ராசிக்கு பதினொன்னு குடைவன் யாரு? சுக்கிரன். அதான் தனஸ்தானாதிபதி. அது இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே இருக்கிறது. லாபஸ்தானத்திற்கு அதிபதி தனஸ்தானத்திலே. பதினொன்னு குடையவன் இரண்டாம் இடத்திலே. இந்த பதினொன்னு குடையவன் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது. எப்பவுமே இந்த தனஸ்தானம் லாபஸ்தானம் இது ரெண்டுத்துக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. இது ரெண்டும் நல்லா இருந்தாக்க அன்னைக்கெல்லாம் பணம் வரும். ரெண்டுத்துக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் ஏற்படணும். இன்னைக்கு பாருங்க, eleventh lord is in the second house. பதினொன்னு குடையவன் இரண்டாம் இடத்தில், அது ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகர ராசிக்கு மகிழ்ச்சியான நாள். குடும்பம் அமைதியாக நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும். தை பிறந்த உடனே ஒரு சுப நிகழ்ச்சி பண்ணா அதுக்கு இன்னைக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு இன்னைக்கு வந்து டிஸ்கஷன் நடக்கும். எப்படி பண்ணலாம், எங்க பண்ணலாம், யார் பண்ணலாம், யாரெல்லாம் கூப்பிடணும், எவ்வளவு பெருசா பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்து உங்களுக்குள்ள பிளானிங் எல்லாம் பண்ணுவீங்க இன்னைக்கு. எனவே உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சி நடக்கும் போது அதுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். அது மட்டுமல்ல, வியாபாரத்தின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்ப வியாபார வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு பழைய ப்ராப்பர்ட்டி இப்ப வித்து போய் அதுல ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். வித்தே போகாதுன்னு நினைச்சிருப்பீங்க, பார்த்தா அதை ஒருத்தர் வந்து வாங்குவார். நீங்க கேட்கிற அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கி போயிடுவார். அதனால பழைய சொத்து ஏதோ ஒண்ணு வித்து போய் அது மூலியமா பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மகரத்துக்கு. இப்போ இந்த மாதிரி பல்வேறு எதிர்பாராத சந்தர்ப்ப சூழ்நிலையினால எதிர்பாராத விதமாக சில பண வரவு ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். வியாபாரம் வெகு சிறப்பாக நடைபெறும். அதன் மூலம் நிறைய பணம் வரும். வியாபாரம் செய்யும் இடத்திலே இருந்த இடையூறுகள் விலகும். பிசினஸ் பண்ற இடத்துக்கு வந்து சுத்தியுற ஏதாவது பிரச்சனை இருந்தா அதெல்லாம் சரியாயிடும். இப்பொழுது அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. சந்தோஷமாக இருப்பீர்கள், நன்றாக சம்பாதிப்பீர்கள். மீன ராசிக்கு இன்றைய தினம் மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால ஏதாவது முக்கியமான வேலை இருந்தா மத்தியானத்துக்கு மேல வச்சுங்க. லஞ்ச் டைம் முடிச்சதுக்கு அப்புறமா வச்சுங்க. டூ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் சந்திராஷ்டமம். டூ தேர்ட்டி ஃபைவ் ரெண்டு முப்பத்தஞ்சு மதியம், ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஆஃப்டர்வர்ட்ஸ் நல்லா இருக்கு டைம். அதனால ரொம்ப நல்ல நாள். It be too good for you, too good after two thirty five. எனவே இது ஒரு நன்மை நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்நாளின் பிற்பகுதி விளங்குகிறது. முற்பகுதி சரியில்லை, பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு. பிற்பகுதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள், அற்புதமான நாள். காலை நேரத்திலே விநாயக பெருமானை வழிபட வேண்டும். நான் அன்னைக்கே சொன்னேன் எல்லாருக்கும், மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். மார்கழி மாசத்துல எல்லாரும் ஸ்ரீமத் பாகவதம் கேட்க வேண்டும், பெருமாளை வழிபட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் சுகபிரம்மம் திருவாய் மலர்ந்தருளியது. சுகபிரம்மம் பரீட்சித்து மகாராஜாவுக்கு சொன்னதுதான் பாகவதம். மகாவிஷ்ணுவின் எல்லா அவதாரங்களை பற்றியும் அவரின் கல்யாண குணங்களை எல்லாம் பற்றி அழகாக விவரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பக்தி காவியம் ஸ்ரீமத் பாகவதம். மார்கழி மாசம் வந்துருச்சு, பாகவதம் கேளுங்க எல்லாரும். தினசரி பாகவதம் கொஞ்ச நேரமாவது கேட்கணும். பகவத்கீதை கொஞ்சோண்டு படிக்கணும், டெய்லி கொஞ்சமாவது பகவத்கீதை படிக்கணும். அதே மாதிரி டெய்லி கொஞ்ச நேரம் பாகவதம் கேட்கணும். மார்கழி மாசத்துல இது ரொம்ப முக்கியமானது. திருப்பாவை படிக்கிறது, திருவெம்பாவை படிக்கிறது வந்து அது கண்டிப்பா எல்லாரும் செய்யணும். அது இல்லாம மார்கழி மாசத்துக்கு என்ன சிறப்பு வழிபாடு அப்படின்னா பாகவதம். அதை போட்டு கேளுங்க.